ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. இன்று மகா சிவராத்திரி நன்னாள். இந்த நன்னாளிலே மாக கிருஷ்ண சதுர்தஷ்யாம் ஆதிதேவோ மகானிஷி சிவலிங்கதயோத்பூதः கோட்டிசூரியசமப்ரபः அனிச்சதாபி கர்த்தவ்யம் சிவராத்ரி விரதம் சுபம். மாசி மாதத்து கிருஷ்ணபக்ஷ சதுர்தசி நடு இரவில் ஆதிதேவனான மகாதேவர் கோடி சூரியனுக்கு இணையான ஒளியுடன் சிவலிங்கமாக தோன்றினார். ஆகவே எந்த ஒரு விருப்பமும் இல்லாதவரும் கூட சிவராத்திரி அன்று விரதத்தை பூஜையை கட்டாயம் நன்மைகள் ஏற்படுவதற்காக செய்தே ஆக வேண்டும். ஒவ்வொரு சிவன் கோவிலிலும் சிவன் சந்நிதிக்கு நேர் பின்புறம் பிரகாரத்தில் சுவற்றிலே மேற்கு நோக்கி சிவனின் பிம்பம் அமைந்துள்ளது. இதுதான் பரமசிவனின் அறுபத்தி நான்கு மூர்த்தங்களுள் ஒன்றான லிங்கோத்பவமூர்த்தி. லிங்கோத்பவரின் உருவம் மான் மழுவுடன் இருக்கும். கீழே வராகமூர்த்தியும் மேலே அன்னப்பறவையும் காணப்படும். ஆதியும் அந்தமும் இல்லாத ஜோதிஸ்வரூபம் இவ்விதம் லிங்கோத்பவ மூர்த்தியாக நள்ளிரவில் விஸ்வரூபம் எடுத்த நன்னாலே மாக மாதம், அதாவது மாசி மாதம் கிருஷ்ணபக்ஷ சதுர்தசி என்னும் மகா சிவராத்திரி. பாதாளம் முதல் ஆகாசம் வரை அனைத்தும் சிவலிங்க ஸ்வரூபமே. அனைத்து உலகமும் ஒளிமயமான லிங்க வடிவம்தான். எல்லையற்ற ஆனந்த உருவாய் விளங்கும் ஸ்படிகலிங்கத்திற்கு சிவராத்திரியன்று நான்கு காலமும் அபிஷேகம் செய்ய வேண்டும். மகா சிவராத்திரியன்று அனைவரும் இரவில் நான்கு காலமும் அல்லது ஒரு கால பூஜையிலாவது சிவனை தரிசிக்க வேண்டும். ஞானமிச்சேத் மகேஸ்வராத் என்ற வாக்கின்படி சிவனின் அருளால் நாம் சிறந்த ஞானத்தை அடையலாம். மேலும் சிவராத்திரியன்று ருத்ரபாராயணம், சிவபுராணம் படிப்பதும் சிவசிவ என்ற சிவனின் நாமங்களை ஜபம் செய்வ சிவ தர்சனம் செய்வதும் கூட மிகுந்த பயனை பெற்றுத்தரும். ஆகவே இந்த நன்னாளிலே அருகிலுள்ள சிவன் கோயிலுக்கு சென்று சிவனை தரிசித்து எல்லா வளமும் நலமும் பெற்று வாருங்கள். நன்றி, வணக்கம்.